அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் நபிய்யி இல்லா அய்யுதன லக்கும் இலா துஆமின் கைர நாதிரீன இனாஹு வலாக்கின் இதா துஈதும் ஃபதுஹுலு. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் அருளால் இரவு தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நெகிழ்வூட்டக்கூடிய குர்ஆனிய வசனங்களும் அந்த வசனங்களுக்கான வரலாறுகளையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். பல்வேறு வரலாற்று வசனங்களை நாம் பார்த்து வந்தாலும் இன்றைய தினம் சூரத்துல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய 33வது அத்தியாயத்தினுடைய 53வது வசனத்தை நாம் காண இருக்கிறோம். இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது, இந்த வசனத்திற்கான வரலாற்று பின்னணியை நாம் பார்த்ததற்கு பிறகு இந்த வசனம் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் படித்தோம் என்று சொன்னால் ஓரளவிற்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய ஜைனப் என்று சொல்லக்கூடிய ரசூலினுடைய முறப்பெண், அல்லாஹுவின் தூதரினுடைய தகப்பனோடி ஒரு பெண் பிறந்திருப்பார்கள். அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் ரசூலினுடைய மாமி மகள். இவர்கள்தான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்பத்தில் வேறு ஒருவருக்கு மணமுடிக்கப்பட்டிருந்தது. ஜெயித் என்று சொல்லக்கூடிய நபித்தோழருக்கு மணமுடிக்கப்பட்டு அந்த இருவருக்கும் மத்தியில் மனஸ்தாபம் ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியில் விவாகரத்து நடந்தது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜைனபை தனது மனைவியாக மணமுடித்தார்கள். அப்படி அல்லாஹுவின் தூதர் ஜைனபை மிகவும் அழகாக இருப்பார்கள். ரசூலினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஏனைய மனைவிமார்கள் எல்லாம் வெளி குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். ஆனால் இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் அல்லாஹுவின் தூதரினுடைய சொந்த மாமி மகள், அல்லாஹுவின் தூதரினுடைய சொந்த மாமி மகள். இவர்களினுடைய திருமணம் உலகத்தில் நடைபெறவே இல்லை. இதே அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுவான், அர்ஷில் இருந்து கொண்டு அல்லாஹ் நடத்திய ஒரு திருமணம் இந்த திருமணம். ஜெயித் ரலியல்லாஹு இவர்களினுடைய மூத்த கணவர், முதல் கணவர் ஜெயித் விவாகரத்து செய்தவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்ணை மணமுடித்ததாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான். ஏனைய திருமணங்களை எல்லாம் அல்லாஹுவின் தூதர் என்ன செய்வார்கள், சாட்சிகளை வைத்து மணமுடிப்பார்கள். ஆனால் இந்த ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹு அவர் ரதியல்லாஹு அன்ஹா இவர்களினுடைய திருமணத்தை மட்டும் உலகத்தில் நடைபெறவே இல்லை. அல்லாஹ் வஹி அறிவிப்பான், உனக்கு நான் ஜைனபை மணமுடித்து கொடுத்து விட்டேன், நீ போய் அவர்களோடு வாழ ஆரம்பியுங்கள், குடும்பம் நடத்த ஆரம்பியுங்கள் என்பதாக குர்ஆனிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களினுடைய திருமணத்தை தான் சிலாகித்து அல்லாஹ் பேசுவான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவிக்கிறான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு நாம் ஜைனபை மணமுடித்து கொடுத்து விட்டோம், போய் வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்கள் என்பதாக அல்லாஹ் வஹி அறிவித்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜைனப் ரலியல்லாஹு ஓடி வாழ்க்கை பயணத்தை தொடங்குகிறார்கள். குடும்ப உறவை நிறைவு செய்ததற்கு பிறகு, திருமணத்திற்கு பிறகு வலீமா கொடுப்பது ஏற்றமான ஒரு சுண்ணாவாக இருக்கும். அதிலும் மிக முக்கியமாக கணவன் மனைவி இருவரும் வீடு கூடியதற்கு பிறகு கொடுக்கக்கூடிய வலீமா, வலீமா என்பது ஒரு சுன்னத். நம்முடைய வசதிக்காக எப்பொழுதும் நாம் கொடுக்கலாம், திருமணம் முடிந்ததற்கு பிறகும் நாம் கொடுக்கலாம். அதில் மிக ஏற்றமான ஒரு சுன்னத் என்னவென்று சொன்னால், கணவன் மனைவியும் வீடு கூடியதற்கு பிறகு கணவன் தன்னுடைய சொந்த செலவிலே வைக்கக்கூடிய அந்த விருந்துக்கு பெயர் வலீமா என்பதாக சொல்லப்படும். இஸ்லாம் சிலாகிக்கக்கூடிய, இஸ்லாம் ஆர்வமூட்டக்கூடிய, இஸ்லாம் இந்த விருந்தை வையுங்கள் என்பதாக கட்டளையிடக்கூடிய அளவிற்கு மிக உன்னதமான ஒரு விருந்து இந்த விருந்து. யாரேனும் ஒருவர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உங்களில் ஒருவர் நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஒருவர் வலீமா விருந்து கொடுத்தாலும் ஃபஅஜிப், நீங்கள் அவருக்கு பதில் கொடுக்க வேண்டும். அப்ப நபித்தோழர்கள் கேட்பார்கள், யார் ரசூலல்லாஹ், நாங்கள் எப்படி பதில் கொடுக்க முடியும், நாங்களே நோன்பு வச்சிருக்கிறோமே. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அவரை போய் சந்தித்து அவருக்காக பிரார்த்தனை செய்து, அல்லது அவர் அழைக்கும் பொழுதே நான் நோன்பாளியாக இருக்கிறேன், என்னால் வர முடியாத அளவுக்கு நிர்பந்தம் இருக்கிறது என்று நீங்கள் அவரிடத்திலே என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். உங்களில் யாரும் வலீமா விருந்துக்கு அழைக்கப்பட்டால் அந்த விருந்தை தட்டாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாகவே ஒரு இறை நம்பிக்கையாளன், ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம், ஒரு இறை நம்பிக்கையாளன் இனி ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒரு கடமை, அவர் விருந்துக்கு அழைத்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், பதிலளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனபை அல்லாஹ் மணமுடித்து வைத்து விட்டான். அல்லாஹுவின் தூதர் போய் குடும்பம் நடத்துகிறார்கள். குடும்பம் நடத்தியதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய வலிமா விருந்தை ஏற்பாடு செய்தார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களினுடைய திருமணத்தில் நடந்த மிக அற்புதமான வலிமா விருந்துகளில் இது ஒரு வலிமா விருந்து. பெரிய அளவிற்கு இறைச்சிகளை எல்லாம் வெட்டி, ஆடுகளை எல்லாம் வெட்டி, காரணம் இது அல்லாஹ் நடத்திய திருமணம் அல்லவா. இரண்டாவது, தன்னுடைய சொந்த மாமி மகளை அல்லாஹ் மணமுடித்து தந்திருக்கிறார். தன்னுடைய குடும்பத்திலிருந்து பனு ஹாஷிம் கிளையிலிருந்து ரசூலுக்கு ஒரு மனைவி கிடைத்திருக்கிறார்கள். ஆதலால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய அளவிற்கு தோழர்களை எல்லாம் அழைத்து என்ன செய்கிறார்கள், விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அப்படி விருந்துக்கு பொதுவாக அழைப்பு கொடுத்து விட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். ஆனா விருந்து சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே தோழர்கள் எல்லாம் என்ன செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், வர ஆரம்பித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ரசூலுல்லாஹ் அன்னைக்கு வீட்டுல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல என்ற உரிமையில அங்க விருந்து சமைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் சமையல் நிறைவாகவே இல்லை. தோழர்கள் எல்லாம் வீட்டுல வந்து என்ன செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், உட்கார ஆரம்பித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பிறகு விருந்து சமைத்து முடிக்கப்படுகிறது. அல்லாஹுவின் தூதர் எல்லாத்துக்கும் விருந்துபச்சாரம் செய்கிறார்கள். விருந்துபச்சாரம் செஞ்ச உடனே என்ன செய்யணும், விருந்து சாப்பிட்டு வீட்டை விட்டு போகணும்ல. தோழர்கள் உரிமையோடு என்ன செய்கிறார்கள், மணிக்கணக்காக வீட்டில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்கிறார்கள், அரட்டை அடிக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சந்தோஷமாக. ரசூலுல்லாவுக்கு ஒரு தயக்கம், வீட்டுக்குள்ள உட்கார்ந்தவங்களை வெளியே போன்னு சொல்லவும் முடிய மாட்டுக்கு. காரணம், இவங்கெல்லாம் போனாதான் அடுத்து பெண்கள் சாப்பிட முடியும். இன்னும் குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். விருந்தாளிகள் வெளியே சென்றால் தான் அந்த வீட்டு பெண்கள் எவ்வளவு நேரம் தான் அடக்க உடக்கமா இருக்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீடை பற்றி நமக்கு தெரியும், மிக சின்ன ஒரு வீடு. அப்ப எவ்வளவு நேரம் தான் மறைஞ்சி அவர்களினுடைய சுதந்திரத்தை பறித்த ஒரு அடிப்படையில் தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடுப்பாங்கரையில உட்கார்ந்து இருக்கிறார்கள். தோழர்கள் மணிக்கணக்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் கவனத்தோடு அணுக வேண்டும். வாழ்க்கையில சக மனிதர்களினுடைய உணர்வுகளை நாம் எங்கே மதிக்கிறோம்? ஒரு வாலிபன் சொல்வான், பிறரை குத்துவது மட்டுமல்ல கொலை, பிறரை அடிப்பது மட்டுமல்ல காயம், ஒரு மனிதனினுடைய உணர்வுகளை சிதைப்பதும் ஆகப்பெரிய ஒரு கொலையாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தோழர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து அரட்டை அடிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க உரிமையோடி வெகுளியாக. ரசூலுல்லாவுக்கு மனசுல சொல்லுது, இவங்களை வெளியே போக சொல்லணும்னு சொல்லுது. ஆனா எப்படி சொல்றது, தோழர்களை வந்து உட்கார்ந்தவங்களை எப்படி வெளியில போங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கல்ல போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லவும் முடியாத ஒரு விருந்தினர். இப்படி தயங்கி கொண்டிருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 33வது அத்தியாயம் 53வது வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். இப்பொழுது நான் இந்த வசனத்தினுடைய மொழிபெயர்ப்பை நான் படிக்கிறேன். அதற்கு பிறகு சில வரலாறுகளை நாம் காண்போம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டோர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபியி இல்லா ஐயுதன லக்கும் இலா தஆமின் கைர நாதிரீன இனாஹு. அல்லாஹுவின் தூதரினுடைய வீட்டுக்கு நீங்கள் வந்தாலும் அவரினுடைய அனுமதியை பெற்றதற்கு பிறகுதான் நீங்கள் உள்ளே வர வேண்டும். அவர் அனுமதி கொடுத்தாலும் கூட உணவு தயாரிக்கப்பட்டு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே வர வேண்டும். வலாக்கின் இதா துஈத்தும், உணவுகள் எல்லாம் தயாராகிவிட்டது, சாப்பிடுவதற்கு வாருங்கள் என்பதாக அவர் அழைத்தால் மட்டும்தான் நீங்கள் உள்நுழைய வேண்டும். அதே நேரம் இதா துஐம்தும், நீங்கள் உணவு உண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் ஃபன்தஷிரு, அந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே சென்று விடுங்கள். வலா முஸ்தஅனிசீன லி ஹதீஸின், அங்கே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் அரட்டை அடித்துக் கொண்டிருக்காதீர்கள். வ இதா சஅல்துமு, அல்லாஹ் சொல்கிறான், இன்னதாலிக்கும் கான யூதின் நபி, அந்த வீட்டிலே உள்ளவர்களான அவர்களுக்கு இது காயத்தை ஏற்படுத்தும், நபிக்கு இது சிரமத்தை ஏற்படுத்தும். ஃபயஸ்தஹ்யி மின்கும் வல்லாஹு லா யஸ்தஹ்யி மினல் ஹக். இதையெல்லாம் சொல்வதற்கு நபி வெட்கப்படலாம், ஆனால் அர்ஷில் இருக்கக்கூடிய இறைவன் இதையெல்லாம் சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். இது ரசூலுல்லாவுக்கான மாத்திரம் அல்ல, பொதுவாக உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும். நம்மை ஒரு மனிதர் அழைப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால் அவரினுடைய சூழலை, அவரினுடைய குடும்ப சூழலை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய வார்த்தை ஒரு சிறு குழந்தைக்கு பேசுவதை போன்று பேசுகிறார். அழைப்பு கொடுத்தாலும் உணவு தயாராகிவிட்டது என்று சொல்லி உங்களுக்கு மீண்டும் ஒரு அழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அவர்களினுடைய வீட்டிலே உணவு உண்ணுவதற்காக நீங்கள் வர வேண்டும். உணவு உண்டதற்கு பிறகு நீங்கள் வலா முஸ்தஅனிசீன லி ஹதீஸின், அரட்டை அடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்காதீர்கள். நீங்கள் சாப்பிட்டு விட்டால் ஃபஇதா துஐம்தும், உணவு உண்டு விடுகிறீர்கள், ஃபன்தஷிரு, அந்த வீட்டை விட்டு வெளியே செல்லுங்கள். காரணம், இது அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நாம் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய குழந்தைகளும் அந்த வீட்டினுடைய பெண்கள் இரவு நேரத்தினுடைய விருந்து இது. தோழர்களும் அந்த வீட்டினுடைய குழந்தைகள் உறங்க வேண்டும், அந்த வீட்டினுடைய பெண்கள் உணவருந்த வேண்டும், உறங்க வேண்டும். ஆதலால் அவர்களுக்கு இது காயத்தை ஏற்படுத்தும். வல்லாஹு லா யஸ்தஹ்யி மினல் ஹக். தூதர் வெக்கப்படலாம், ஒரு விருந்தினரை அழைத்ததற்கு பிறகு அவருக்கு வெக்கம் ஏற்படலாம், ஆனால் அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். என் அன்பானவர்களே, இது வெறும் ஒரு விருந்தோடி மட்டும் நாங்கள் உரசி பார்க்க கூடாது. சக மனிதர்களை எல்லா நேரத்திலும் அவர்களுக்கென்று ஒரு உணர்வு இருக்கின்றது. நாம் எவ்வளவு அறிவாளிகளாக இருக்கட்டும், நாம் எவ்வளவு அனுபவசாலிகளாக இருக்கட்டும், நாம் எவ்வளவு சத்தியவாதிகளாக இருக்கட்டும், ஆனால் பிறரினுடைய உரிமைகளை, பிறரினுடைய உணர்வுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வரலாறுகளை மட்டும் நான் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹுவின் தூதரை குர்ஆனில் நம்ம எல்லோருக்கும் தெரியும், அபூலஹபினுடைய அந்த சாபத்தினுடைய வசனம், தப்பத் யதா அபி லஹபி வ தப்பு என்று சொல்லி அபூலஹப் ரசூலுல்லாஹுவினுடைய பெரிய தகப்பனார், அல்லாஹுவின் தூதரினுடைய தந்தையோடி பிறந்தவர் அந்த நபர். ஆனால் அல்லாஹுவின் தூதரை சபித்ததற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஓதக்கூடிய குர்ஆனில் கடுமையாக அவரை சபித்து அல்லாஹ் என்ன செய்தான்? சாபத்தை பொழிந்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ரெண்டு மகளை அபூலஹபினுடைய மகன்களுக்குத்தான் மணமுடித்து கொடுத்திருந்தார்கள். அதாவது ருக்கையா, உம்மு குல்சும் என்ற தன்னுடைய ரெண்டு மகளையும் தன்னுடைய தந்தையோடி பிறந்த அபூலஹபினுடைய மகன்களுக்கு என்ன செய்தார்கள்? முற மாப்பிள்ளை என்ற உரிமையில் இஸ்லாத்திற்கு முன்பாகவே இந்த ரெண்டு மகளுக்கும் அபூலஹபினுடைய மகன்களுக்குத்தான் மணமுடித்து கொடுத்திருந்தார்கள். இந்த அத்தியாயம் இறங்கியவுடன் அபூலஹப் சொல்லிவிடுவார், இல்லை, முஹம்மதினுடைய மகள் இனி இந்த வீட்டில் வாழக்கூடாது, என்னை சபித்துக் கொண்டு என்னை கியாமத்து வரை உருவாகக்கூடிய அந்த குர்ஆனில் சபித்ததற்கு பிறகு அந்த முஹம்மதினுடைய மகள் எப்படி நம்முடைய நிழலிலே வாழ்வது தகும், ஆதலால் இப்பொழுதே நீங்கள் விவாகரத்து செய்ய வேண்டும் என்பதாக ருக்கையாவையும் உம்மு குல்சையும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ரெண்டு மகளும் விதவையாக வீட்டில் வந்து அமர்ந்திருப்பார்கள். பின்னால் இருவரையும் ஒவ்வொருவராக உஸ்மான் ரலியல்லாஹுவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கையாவை ஆரம்பமாக மணமுடித்து கொடுத்தார்கள். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மரணித்ததற்கு பிறகு உம்மு குல்சுமை அதே உஸ்மான் ரலியல்லாஹுவிற்கு அடுத்த மனைவியாக மணமுடித்து கொடுத்தார்கள். அப்ப இந்த அபூலஹப் இவருக்கு ஒரு பெண்மணி உண்டு, துர்ரா அப்படிங்கக்கூடிய ஒரு மகள் உண்டு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு இந்த துர்ரா என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்திற்குள்ளாக வந்து விடுகிறார்கள். மதீனாவிற்கே ஹிஜ்ரத் செய்து மதீனாவிலேயே வாழுகிறார்கள். பள்ளிவாசலுக்கு பெண்கள் பகுதிக்கு தொழுகைக்கு வரும் பொழுதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் இந்த துர்ரா வர்றதை பார்த்த உடனே தப்பத் யதா அபீ லஹபி வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் தாத்த லஹப் அப்படின்னு அந்த சாபத்தினுடைய அந்த அத்தியாயத்தை ஓத ஆரம்பிப்பார்கள். அப்ப துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா ஆரம்பத்துல இது ஒன்றும் பெருசா கண்டுக்கிடல. இவங்க எப்பெல்லாம் வாராங்களோ அவங்க அம்மாலையும் அல்லாஹ் சபிச்சிருப்பான் அந்த அத்தியாயத்துல, அவங்க அத்தாவையும் சபிச்சிருப்பான் அல்லாஹ், வாப்பாவையும் சபிச்சிருப்பான். அப்ப இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறது, நீ சாதாரண ஆள் இல்ல, குர்ஆன்லயே உங்க அத்தா அம்மாவை அல்லாஹ் சபிச்சானே அந்த சாபத்திற்கு பிறந்தவதான் நீ எல்லாம் என்று பெண்கள் யதார்த்தமாக என்ன செய்கிறது, துர்ராவை காயப்படுத்துவது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கண்ணீரோடு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹுவின் தூதரே, ஒரு வார்த்தை தான், இருக்கக்கூடிய வார்த்தை தான். உண்மையிலேயே துர்ராவினுடைய அம்மாவும் அத்தாவும் குர்ஆன்ல சபிக்கப்பட்டவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், இன்ன நாஸ யுஸ்பிஹூன வ யகூலூன அன்த இப்னத ஹம்மாலத்தல் ஹதப். நான் மஸ்ஜிதுக்கு வரும்பொழுதெல்லாம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் ஹம்மாலத்தல் ஹதப், அவளினுடைய மகள் இவள், நெருப்பை சுமக்கக்கூடிய விறகுகளை சுமக்கக்கூடிய சாபத்தை சுமந்தவளினுடைய வயிற்றிலே பிறந்தவள் இவள் என்று எல்லோரும் என்னை பார்த்து பேசுகிறார்கள், என்னுடைய உணர்வுகளை காயப்படுத்துகிறார்கள் என்று சொன்னதுதான் தாமதம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகுபிபன், கோபத்தோடு ரசூலுல்லாஹ் மிம்பரில் ஏறுகிறார்கள். மாபால அக்வாமுன், சமூகத்திற்கு என்ன நிகழ்ந்தது? யூதூன நஸபி, என்னுடைய குடும்பத்தை நீங்கள் காயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
வமன் ஆதா நசபி, என்னுடைய குடும்பத்தை யார் காயப்படுத்தினாலும் அல்லாஹ் என்னை காயப்படுத்தியவர், என்னை காயப்படுத்தியவர், அல்லாஹுவை காயப்படுத்தியவர். துர்ரா வேற யாரும் இல்லை, அவரினுடைய தகப்பன் அபூலகபாக இருந்தாலும் அவரினுடைய சிறிய தகப்பனார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறந்து விடாதீர்கள். அல்லாஹு அக்பர். உணர்வுகளை, பிறரினுடைய உணர்வுகளை காயப்படுத்துவது வார்த்தையின் ஊடாக. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு, இவரும் மக்காவுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தகப்பனார். இவரும் இஸ்லாத்துக்கு வந்துருவாரு. இவரினுடைய கோத்திரம் தான் பனு ஹாஷிம்னு சொல்லுவாங்க. குறைஷிகள் இவர் வரும்பொழுதெல்லாம் குறைஷிகளினுடைய முகங்கள் எல்லாம் வெளுத்து போயிடும். இஸ்லாத்துக்கு வந்த குறைஷிகள் இவர் வர்றதை பார்த்த உடனே குறைஷிகள் என்ன செய்யறது, அப்படியே முகத்தை திருப்புறது, இவர் கூட ஒழுங்கா பேசுறது இல்லை, பழகுறது இல்லை. இதை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னதுதான் தாமதம். ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறுவார்கள். ஒரு மனிதனினுடைய சிறிய தகப்பனார் தகப்பனுக்கு நிகரானவர். இந்த அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் என்னுடைய தகப்பனினுடைய ஸ்தானத்தில் இருக்கின்றார். என்னுடைய தகப்பனை நீங்கள் காயப்படுத்தினால் எனக்கு எப்படி ரோஷம் ஏற்படுமோ அது போன்றுதான் இவரை நீங்கள் காயப்படுத்தினால் எனக்கு ரோஷம் ஏற்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், உணர்வுகளால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த நேரத்திலும் யாரையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால், அவர்களுக்கென்று ஒரு மனம் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு உலகம் இருக்கிறது. நம்மில் பல சகோதரர்கள் மனைவியின் மீது அன்பு வைத்திருக்கிறோம், மனைவியின் குடும்பத்தின் மீது அன்பு வைத்திருப்போம். ஆனால் கோப நேரங்களில் நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியாமல் அவர்களினுடைய உணர்வுகளை நாம் காயப்படுத்துகிறோம். அவங்க அத்தாவை பத்தி பேசுவோம், எடுத்த உடனே அவங்க அப்பா இருக்கிறான்ல, இதுதான் நம்முடைய வாயில முதல்ல வரும். கபூர்ல கூட நிம்மதியா தூங்க மாட்டாங்க அவங்க வாப்பா. இதெல்லாம் சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தை. அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, அதை மட்டும்தான் முடியும். நம்மளை எதிர்த்து பேசினா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம சாதாரணமாக நாமளும் மனசுல இருந்து பேசல. ஆனால் வார்த்தை என்பது பிறரை மிக கடுமையான முறையில் காயப்படுத்திவிடும். வார்த்தை என்பது ஒரு மனிதனினுடைய உள்ளத்தை அசைத்து விடும். வார்த்தை என்பது ஒரு மனிதனினுடைய கண்களில் இருந்து கண்ணீரை தனிமையில் அமர வைத்து கதறக்கூடியவனாக மாற்றிவிடும். ஆதலால் அன்பானவர்களே, சக மனிதர்களினுடைய உணர்வுகளை நாம் மதிப்போம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்களா, மூணாவது ஒருத்தர் வாராரா, மூணாவது என்ன செய்றீங்க, ஒருத்தர் வந்தாருன்னா நீங்க ரெண்டு பேரும் அவருக்கு தெரியாத மொழியிலே நீங்கள் ரகசியம் பேசாதீர்கள். ரகசியமும் பேசக்கூடாது. ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேருக்கும் தமிழும் தெரியும் உருதும் தெரியும். மூணாவது ஒருத்தர் வந்த உடனே நாம தமிழ்ல பேசிட்டே இருந்திருப்போம், அவருக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். அவர் வந்த உடனே நாம உருதுல பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்க. ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையவே சொன்னார்கள், மூணாவது மனிதரை விட்டு விட்டு ரகசியமும் பேசாதீர்கள், அவருக்கு தெரியாத மொழியிலும் நீங்கள் பேசாதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரினுடைய உள்ளம் என்ன செய்யும் என்று சொன்னால் காயப்படும். சூரா யூசுப்ல இந்த ஒரு செய்தியை மட்டும் உங்க வீடுகளுக்கு சென்று படித்து பாருங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடன் பிறந்தவர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டார், உடன் பிறந்தவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டார். கடைசி அல்லாஹ் அஸ்ஸவஜல் அந்த யூசுஃபினுடைய உயர்வை உயர்த்தி உயர்த்தி அல்லாஹ் எகிப்தினுடைய ராஜாவாக யூசுஃபை அல்லாஹ் தேர்வு செய்வான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ராஜாவாய் அமர்ந்திருப்பார். அவருக்கு யாரெல்லாம் துரோகம் இழைத்தார்களோ, அவரை யாரெல்லாம் அடித்து காயப்படுத்தி கிணற்றிலே தூக்கி எறிந்தார்களோ, அல்லாஹ் சொல்வான் வயாபத்தில் ஜுப், இருட்டு கிணறிலே தூக்கி நிர்வாணமாக எறிந்தார்கள் என்றெல்லாம் வரலாறு பதிவு செய்யும். அந்த எல்லாம் மனசுல இருக்கும். இப்போ ஒரு கட்டத்துல யூசுப் ராஜாவாய் இருக்கின்றார். அவருக்கு துரோகம் செய்த அத்தனை நபர்களும் இப்பொழுது அவருக்கு முன்பாக பிச்சைக்காரர்களாக வந்து நிற்பார்கள். மூட்டை அரிசி மூட்டையை தூக்கிக்கிட்டு ரேஷன் கடை இருக்குல்ல, உலகத்திலேயே முதல் ரேஷன் கடையை உருவாக்கியவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். என்ன செய்வாங்க, யூசுப் ராஜாவிடத்திலே உண்பதற்காக, அவங்களுக்கு தெரியாது, நம்ம தூக்கி போட்டு நம்ம அடிச்சு கொடுமைப்படுத்தின யூசுப் தான் ராஜான்னு அவங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு சிறந்த ஒரு மன்னர் எகிப்தை ஆண்டு கொண்டிருக்கிறார், சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, எகிப்து முழுவதும் பஞ்சம், தலைவிரித்து ஆடுகிறது, உணவுக்காக வேண்டி சாக்கு மூட்டையை தூக்கிட்டு வந்து நிற்பாங்க. அப்போ ஒரு பெரிய வரலாறு. ஒரு கட்டத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சகோதரர்களுக்கு தெரியப்படுத்துவார்கள், நான் தான் உங்களினுடைய சகோதரன் யூசுப் என்பதாக சொன்ன உடனே அப்படியே அந்த சகோதரர்கள் மண்டியிட்டு அழுவார்கள். கடைசி அவங்க வாப்பாலாம் என்ன செய்வாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றெடுத்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கானான்ல இருந்து என்ன செய்வாரு, சொந்த தேசத்திற்கு சகோதரர்களோடு உள்ள வந்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் தனக்கு முன்பாக குற்றவாளியாக நிற்பார்கள். அப்படி நிற்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனையை செய்தார். ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்கி வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீசி ஃபாத்திரி சமாவாத்தி வல் அர்தி அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த வார்த்தையில் அவர் சொல்வாரு, யா அல்லாஹ், நான் என்னை நீ ஆட்சி அதிகாரியாக மாற்றினாய், என்னை மிகச்சிறந்த கல்வியாளனாக மாற்றினாய். ஒரு காலம் இருந்தது சிறையில் நான் தத்தளித்துக் கொண்டிருந்தேன். அப்படி சொல்லும் பொழுது அடுத்த வார்த்தை என்ன, அவங்கள அதுக்கு சிறைக்கு முன்பாகவே கிணத்துல தூக்கி போட்டோன்னு அவங்க தான் முன்னாடி நிற்கிறாங்க. சரி, இந்த வார்த்தையை சொன்னா சகோதரர்களினுடைய உள்ளம் காயப்படும் என்பதற்காக யூசுப் எப்படி சொல்வார் என்று சொன்னால், என் சகோதரர்கள் நல்லவர்கள் தான், அவர்களிடத்திலும் என்னிடத்திலும் ஷைத்தான் சில காலம் விளையாண்டு விட்டார். உண்மையிலே யூசுப் தவறு செய்யவே இல்லை. பைனி வ பைனஹு, என்னிடத்திலையும் அவர்களிடத்திலும். அவர் என்ன சொல்லியிருக்கணும், டேய் இன்னைக்கு நிக்கிறீங்கல்ல, நம்ம சாதாரணமா பேசுவோம், நாம ஒரு நாள் உதவிக்காக நின்றுருப்போம், அவர் செஞ்சிருக்க மாட்டாரு, நாம கண்ணை மூடிட்டு வந்துருவோம், கண்ணீரோடி வந்துருவோம். ஒரு நாள் அவர் நம்முடைய தேவையாகுவாரு. அன்னைக்கு உங்க அப்பன்ட்ட போய் நான் நின்னண்டா, அன்னைக்கு நான் கேட்டேன், உன் குடும்பம் அன்னைக்கு என்னை எவ்வளவு அவமானப்படுத்தியது. காயப்படுத்துதல் அது யாராக இருக்கட்டும், அதுதான் அரபியில சொல்வார்கள், நாம் நம்மை காயப்படுத்தியவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகச் சிறந்த தண்டனை நம்மை அல்லாஹ் ஒரு இடத்தில், அவர்கள் நின்ற இடத்தில் அல்லாஹ் கொண்டு வருவான். கொண்டு வரும் பொழுது அவர்கள் நம்மை காயப்படுத்தியதை போன்று காயப்படுத்தாமல் அவர்களை கெட்டி அணைத்து முத்தமிடுவதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகப்பெரிய தண்டனை. உறவுகள்ல வாழ்க்கையில ஆரம்பத்தில் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். சிறிய தகப்பனார் உதவி செய்திருக்க மாட்டார், பெரிய தகப்பனார் உதவி செய்திருக்க மாட்டார், சிறிய தகப்பனாரினுடைய குழந்தைகள் நம்மை தூக்கிவிட்டிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு நாம உயர்ந்து மேலே வந்திருப்போம். இன்றைக்கு அவர்கள் சிரமப்படுவார்கள். யாரேனும் ஒருவர் சொல்வார், உங்க சிறிய தகப்பனார் தானே, உங்க பெரிய தகப்பனார், உங்க பெரியாப்பா பிள்ளைங்க தானே, உங்க சின்னம்மா பிள்ளைங்க தானே கஷ்டப்படுறாங்க. நாம சொல்வோம், நான் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டேன்ல, அவன் பார்த்துட்டு தானே இருந்தான், எவனாச்சும் எனக்கு உதவுனானா? யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு, நாமெல்லாம் பழமொழியை பேசுவோம். ஆனா யூசுஃபை பாருங்க, அவர் சொல்றாரு, அந்த சகோதரர்கள் குற்றவாளியா நிற்கும் பொழுது அவங்க பதறாங்க, பயப்படுறாங்க, இன்னைக்கு ஏதோ நடக்க போகிறது என்பதாக. யூசுப் சொன்னார், எதுவுமே இல்லை, நான் உங்க சகோதரன், உங்க கூட பிறந்தவனா, உங்கள்கிட்டையும் சைத்தான் வந்தான், என்கிட்டையும் தான் வந்தான். அதனால யா அல்லாஹ் எங்களை எல்லாம் நீ இணைத்தாயே, அதுவே எங்களுக்கு போதும் என்பதாக பதறிய நேரத்தில் கெட்டி அணைத்து பழிவாங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட நாம் யாரையும் அடிக்க வேண்டாம். நம்முடைய வார்த்தைகளும் கூட பிறரை காயப்படுத்தும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விவகாரத்துல உணர்வுகளை, ஒரு ஆடு இதையெல்லாம் விட்டு ஒழியுங்கள், ஒண்ணுமே வேண்டாம். ஒரு நபித்தோழர் பயணத்தில் இருக்கிறார். பயணத்தில் இருக்கும்பொழுது ஒரு சின்ன குருவி, அந்த குருவி என்ன செய்து மேல உட்கார்ந்து ஒரு கூடுல உட்கார்ந்து என்ன செஞ்சிருக்கு, முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. பொதுவா ஒரு நபித்தோழர்கள் அரபுகளுக்கு ஒரு பழக்கம், அந்த குருவிகளோடு விளையாடக்கூடிய ஒரு பழக்கம். அவர் என்ன செய்யறாரு, குஞ்சு பொரிச்சிட்டு குஞ்சும் கூட்டுல தான் உட்கார்ந்துருக்கு, அந்த தாய்க்குருவியை மட்டும் தூக்கி தான் தலையில வச்சுக்கிட்டாரு. அப்ப அந்த சின்ன குருவிகள் எல்லாம், அந்த சின்ன குருவிகளை என்ன செய்யறாரு, தூக்கி தான் கையில வச்சுக்கிட்டாரு. அந்த தாய்க்குருவி என்ன செய்கிறது, சுத்தி சுத்தி வருகிறது. இதை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க. ஓ, விடுங்க அதை முதல்ல, அந்த தாயினுடைய உணர்வுகளை மதிப்பு கொடுங்க. நீங்க அந்த குஞ்சை தூக்குன உடனே அது என்ன பயத்துல வருது, ஐயோ என் பிள்ளைய கொன்றுவாங்களே, என் குஞ்சை கொன்றுவாங்களேன்னு பதறது இல்லை, அது கூட நீங்க காயப்படுத்தாதீங்க, அந்த குஞ்சை விடுங்க, அதை தாயோடி சேர்த்து வையுங்கள். ஒரு சின்ன ஒரு பறவையினுடைய உணர்வுகளையும் கூட நாம் சிதைக்க கூடாது என்று சொன்னால் நம்முடைய மனைவிகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய குழந்தைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆம்பளை சின்ன பையன் ஒரு நபி தோழரோடு பேசிட்டு இருக்கிறார். அப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் என்ன செய்யறான், அவங்க வாப்பா உட்கார்ந்துருக்கிறத பார்த்த உடனே தவழ்ந்து தவழ்ந்து என்ன செய்யறான், அப்படியே வந்த உடனே அந்த வாப்பா என்ன செய்யறார், தன் பையன் நல்ல அழகான இந்த சிகப்பு கலர் ட்ரெஸ் ஆடை அணிந்து வாரான். சின்ன பையன் பார்த்த உடனே வாப்பா சந்தோஷமா முத்தமிட்டு கப்பல் அவர் முத்தமிடுறார். ஏமா ரசூல்லா அவனு பெருமையா சொல்லி தான் தொடையில உட்கார வச்சுட்டார். கொஞ்ச நேரத்துல அதே நபரினுடைய அந்த வீட்டில இருந்து ஒரு சின்ன புள்ள, பெண் புள்ள என்ன செய்யுது, அப்படியே தவழ்ந்து வரும் பொழுது அந்த ஆள் என்ன செய்யறாரு, அந்த நபித்தோழரு அந்த புள்ள வந்த உடனே பெருசா கண்டுக்கிடல. வந்த உடனே அந்த புள்ளைய தூக்கி தன் பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு. இது ஒன்ன பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த புள்ளைக்கு என்ன தெரியும், பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை தட்டி விட்டு சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு இடது புறத்துல ஒரு தொடையை தந்திருக்கிறான்ல, இன்னொரு தொடையை அல்லாஹ் தந்திருக்கிறான்ல, உன் ஆம்பளை பையன் வந்த உடனே முத்தமிட்டு என்கிட்ட அறிமுகப்படுத்தி தொடையில உட்கார வச்ச, ஆனா உன் பொம்பளை புள்ள வந்த உடனே அந்த புள்ளைய நீ புறக்கணிக்கிறாயே, நீ அநியாயக்காரன். உடனே அந்த தோழர் பதறி கெட்டி அணைச்சி முத்தமிட்டு அலா ஃபஹ்தைஹில் யுஸ்ரா, தன்னுடைய இடது தொடையில உட்கார வச்ச உடனே ரசூலா சொன்னார், நான் அதல்ட்ட, இப்பதான் நீ நியாயமாக நடந்திருக்கிறாய். குழந்தைகளுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை, ஃபத்தகுல்லாஹ வஅதிலு பைன அவுலாதிக்கும். குழந்தைகளுக்கு மத்தியில் நீதத்தோடு இருங்கள், குழந்தைகளுக்கு மத்தியில் அநியாயம் செய்யாதீர்கள். அது எந்த குழந்தையா இருக்கட்டும், ஒரு பிள்ளை என்று வரும்பொழுது மட்டும் சுண்ணாம்பு, இனி ஒரு பிள்ளை என்று வரும்பொழுது மட்டும் கஸ்தூரியாக பார்க்கக்கூடிய குணம். அவன் என்ன தப்பு பண்ணாலும் ஒரு பிள்ளையை மட்டும் தூக்கி கொண்டாடுவது. இனி ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது யதார்த்தமாக வெறுப்புகளை நாம மட்டுமல்ல, நம்ம குழந்தைகளுக்கு மத்தியிலேயே வெறுப்பை நாங்கள் விதைக்கிறோம். காலம் முழுவதும் அவர்கள் வெறுப்பாளிகளாக இருப்பார்கள். நம்ம செய்யக்கூடிய சின்ன தவறுகள், என் மூத்த மகன் தான் எனக்கு எல்லாமே, அவனை விட்டா எனக்கு வேற ஆளே கிடையாது, 5 புள்ள எனக்கு பிறந்தாலும் இந்த புள்ளைய தவிர எனக்கு ரொம்ப நேசம் யார் மீதையும் இல்லை, இப்படி எல்லாம் பேசும் பொழுது யதார்த்தமாக மற்ற குழந்தைகளினுடைய உள்ளத்துல போராமைகள். அதனால நண்பானவர்களே, உணர்வுகளை நாம் மதிப்போம். அது யாராக இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், அயல்வாசியா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது. நம்மை நோக்கி அவர்கள் கை நீட்டினால் நமக்கு எப்படி அவமானமோ அதே போன்றுதான் அவர்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது. இந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்யறேன். புகாரில் இது வருது. ரசூலா தொழுதுட்டு இருப்பாங்க. தொழுதுட்டு இருக்கும் பொழுது ஒரு நபித்தோழர் வருவார். அவர் தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்வார்? தும்மிடுவார். தும்முன உடனே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சத்தமா என்ன செய்வார்? சொல்வார். யஹ்திக்குமுல்லா யர்ஹமுக்குல்லா எல்லாத்தையும் திக்ர சொல்லிக்கிட்டே இருப்பார். உடனே பக்கத்தில் உள்ள தோழர்கள்லாம் கையை காட்டுவாங்க. எல்லா தோழர்களும் அவரை திரும்பி பார்த்து சைகையிலேயே பேசுவாங்க. உடனே அந்த தோழர் கூனி குருவிடுவார். அவர் நினைக்கிறாரு, சொல்றாரு, இன்னைக்கு நான் அழிந்தேன், ஹலக்க, நான் செத்துட்டேன்னு நான் நினைச்சேன். தொழுதெல்லாம் முடிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில திக்ரு செஞ்ச சத்தமா திக்ரு செஞ்சார், அந்த ஆள் யார் அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் எழுந்தேன். உடனே என்னை ரசூலா பக்கத்துல கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்னை உட்கார வச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகுங்கிறது திக்ரு செய்யறது தான், ஆனா ரொம்ப இப்படி அளவுக்கு அதிகமாகலாம் செய்யக்கூடாது, சத்தம் போட்டுலாம் செய்யக்கூடாது இப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்ன உடனே அந்த நபித்தோழர் சொல்றாரு, என்னால நான் நினைச்சேன் என்னை கூட்டு திட்டுவாங்க சபிப்பாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கூட்டு உட்கார வச்சு என் கெட்டி அணைச்சி, நீ செஞ்சதுன்னா சரிதான், தொழுகையில திக்ரு செய்யத்தான் செய்யணும், ஆனாலும் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு, ஒரு சத்தம் இருக்கு, நீ சத்தம்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஒரு குழந்தைக்கு பாடம் நடத்துவதை போன்று நடத்தின உடனே அந்த தோழர் ஆர்வம் மிகுதியில எழுந்து மிம்பர்ல ஏறுறாரு.
ரசூலுல்லாஹ் முன்னாடி இருந்து சொன்னார், உலகத்துல எத்தனையோ ஆசிரியர்களை நான் பார்த்திருக்கிறேன், இவருக்கு நிகரான ஒரு ஆசிரியரை நான் பார்த்ததில்லை வரலாற்றில் என்று அந்த தோழர் சொன்னார். பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள், குழந்தைகள் என்பது உங்கள் கையில் கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்கள். வார்த்தைகளால் குழந்தைகள் தவறு செய்யும், வார்த்தைகளால் நம்ம காயப்படுத்தி விட்டால் அவனுடைய வாழ்க்கையே சிதைந்து நாசமாகிவிடும். ஆதலால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அல்லாஹ் ஓதக்கூடிய குர்ஆனில் ஒரு விருந்துபச்சாரத்திற்கே அல்லாஹ் உணர்வுக்கு மதிப்பளித்தான் என்று சொன்னால், இந்த செய்திகளை எல்லாம் உள்வாங்கியவர்களாக நாமும் வாழும் காலத்தில் பிறரினுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் எல்லா சகோதரர்களையும் உணர்வுகளை மதித்து எல்லோரின் மீதும் கருணை காட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தட்டும் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் இது போன்று வேறு ஒரு நெகிழ்வூட்டக்கூடிய வசனமும் அதனுடைய வரலாற்று பின்னணியையும் நாம் நாளைய தினம் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.